ஓம் சரவணபவ. திருப்புகழில் காலன் வரும்போது காட்சி வர எனும் தலைப்பில் அமைந்த பாடல். உனை தினந் தொழுதில நுனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுநடியினை உரைபணிந்திலன் ஒரு தவமில நுனது அருள் மாறா. உனை தினந் தொழுதில நுனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுநடியினை உரைபணிந்திலன் ஒரு தவமில நுனது அருள் மாறா. உலத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய விளைகிலன் மலை போலே. உளத்துளன் பிணர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய விளைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு உருத்த வெஞ்சின மரளிதன் உளையினர் கதித்தடர்ந்தெரி கயிறடு கதை கொடு ஒரு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு உருத்த வெஞ்சின மரளிதன் உளையினர் கதித்தடர்ந்தெரி கயிறடு கதை கொடு ஒரு போதே. களக்குறும் செயல் ஒளி வர அழி உரு கருத்துனைந்தள முறு ஒழுதலவைகொள் கனத்திலென் பயம் மரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒளி வர அழி உரு கருத்துனைந்தள முறு ஒழுதலவைகொள் கனத்திலென் பயம் மரமயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடந்து மெய் உகுதசை கழுகுன விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர்புரிவேலா. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுன விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுந்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடுச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தனம் மிருகமத புயவரை உடையோனே. மிகுந்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுநரை விரைத்த சந்தனம் மிருகமத புயவரை உடையோனே. தினந்தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர்சொரிந்தலர் பொதியவினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரர்தொழ மகிழ்வோனே. தினந்தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர்சொரிந்தலர் பொதியவினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரர்தொழ மகிழ்வோனே.
தெனத்த நந்தன என வரியளி நரை தெவிட்ட அன்பொடு பரு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. தெனத்த நந்தன என வரியளி நரை தெவிட்ட அன்போடு பரு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் தொண்டு செய்ய எனும் தலைப்பில் அமைந்த பாடல். தடக்கை பங்கையங்கொடைக்கு கொண்டல் தண்டமிழ்க்கு தஞ்சமென்று உலகோரை தவித்து சென்றிரந்துலத்தீர் புண்படும் தளர்ச்சி பம்பரந்தனையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தேர் சென்றிடன் திருத்தி தண்டைய களர்க்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக பணித்து தம்பையன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா குடக்கும் தென்பரம் பொறுப்பேற்றங்குமங்குளத்தீர் கங்கை தன் சிறியோனே குறப்போர் கொம்பை முன் புனத்தேர் செங்கர குவித்து கும்பிடும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். பதித்த சென் சந்த பொற்குட நித்தம் பழுத்துயர்ந்தண்ட திற்றலை முட்டும் பருப்பதந்தந்த செப்பவை ஒக்கும் தனபாரம் படப்புயங்கம்பர் கக்கு கடுப்பன் செருக்குவண்டம்பு அப்பிற்கயல் ஒக்கும் பருத்தகன் கொண்டை கொக்கு மிருட்டன் இளைஞோர்கள் துதித்து முன் கும்பிட்டுற்று துரைத்தன் புவக்கரஞ்சச்ச சிற்றிடை சுற்றும் துகிர்கிளை தின்ப துர்க்கம் அளிக்கும் கொடியார்பால் துவக்குணும் பங்க பித்தன வத்தன் புவிக்குள் என் சிந்தை புத்தி மயக்கன் துறக்கனின் தண்டை பத்மனுக்கென்று அருள்வாயே. உதித்துவன் சங்கதை சுர வெற்றும் கடற்கர தஞ்சி புக்க அரக்கன் குடர் சரிந்தெஞ்ச குத்தி விதிர்க்கும் கதிர்வேலா குலக்கரும்பின் சொற்றத்தை இப்பப்பெண் தனக்குவஞ்சொற் பொச்சை இடைக்கும் குகுக்குங்கும் குக்கும் குக்கு குக்கும் குகு குக்கு திதித்தித்தி திந்தித்தித்தி எனக் கொம்பு அதிர்த்துவென் சண்டக் கட்கம் விதிர்த்துங் திறக்குவின் தக்கட் பொட்டெழ வெட்டுங் கொலை வேடர் தினைப்புனம் சென்றே சித்த வெனைக் கண்டு உருக்கரந்தங்கு கிட்டி அனைத்தொன் திருப்பரங்குன்றிற் புக்குளிருக்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் அன்பு உற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். பொறுப்புறும் கங்கையர் பொருட்கவர் துன்றிய பிணக்கிடும் சண்டிகள் வஞ்சமாதர் புயற்குழன்றங்கமழ் அரற்குலந்தங்கவிர் முறுக்குவன் செந்துவர் தந்து போகம் அருந்திடும் சிங்கியர் தரிக்கிடும் செங்கயல் அரன்சிவன் தன் கையில் அன்பு மேவும் அவர் குழன்றங்கமும் அறத்தலர்ந்தென் பயன் அருட்பதம் பங்கயம் அன்புராதோ மிருத்தனும் பங்கையன் அலர்கணன் சங்கரர் விதித்தெனும் கும்பிடு கந்தவேலே மிகுத்திடும் வன்சமணரை பெருந்தின் கழுமிசை கிடும் செந்தமிழ் அங்கவாயா பெருக்குதன் சண்பக வனத்திடங்கொங்கொடு திரள்செழுஞ் சந்தகில் துன்றி நீடு தினைப்புனம் பைங்கொடி தனத்துடன் சென்றனை திருப்பரங்குன்றுரை தம்பிரானே திருப்பரங்குன்றுரை தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். மன்றலங் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகணதன மார்பில் ஒன்றாம் ஒன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்புங்கனக தண்டையும் கிண்கிணியும் ஒண்டகடம்பும் புனையும் அடி சேராய் பன்றியங்கொம்பு கமடம்புயங்கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேயே பஞ்சர கொஞ்சு கிளி வந்து வந்தைந்துகர பண்டிதன் தம்பியனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்தவன் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை திங்களும் செங்கதிரோ மங்குளும் தங்கு முயர் தென்பரங்குன்றிலுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். வரை தடங்கொங்கையாளும் வளைப்படும் செங்கையாளும் மதர்த்திடும் கொண்டையாளும் மனைவோரும் வடுப்பந்தொண்டையாளும் விரைத்திடும் கொண்டையாளும் மறிட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி எரிப்படும் பஞ்சு போல மிக கெடும் தொண்டனேனும் இணர்படும் தொந்தவாரி கரையேற இசைத்திடும் சந்தபேதம் ஒளித்திடும் தண்டை சூழும் இணைப்பதம் புண்டரீகம் அருள்வாயே. சுரர்க்கு வஞ்சஞ்சை சூரன் இலக்ரவும் சந்தனோடு துளக்கெழுந்தண்ட கோலம் அளவாக துரத்தியன் இந்திரலோகம் அழித்தவன் பொன்று மாறு சுடப்பரும் சண்ட வேலை விடுவோனே. செருக்கெழுந்தும்பர் சேனை துளக்கவென்றண்ட மூடு தெளித்திடும் சங்கபாணி மருவோனே. தினை புனன் சென்றுலாவு குரத்தியின் பம்பராவு திருப்பரங்குன்றமேவு பெருமாளே திருப்பரங்குன்றமேவு பெருமாளே பெருமாளே பெருமாளே.